தான் தொடராமல் விட்ட படிப்பை வயசு காரணமாக விடாமல் அதை எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு நம்பிக்கையோட வரா.
வளர்ந்து காலேஜ் படித்து முடித்த தன்னுடைய மகளோட தான் படித்த லா காலேஜுக்கு எல்எல்பி பண்ணுறதுக்காக வரா. அவளை பார்க்குற மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. அவள் யாருன்னு அவங்களுக்கு தெரியலை. கேன்டீனில் இருக்க உஸ்மான் தான் சொல்கிறாரு, அவள் ஏற்கனவே இங்கே சேர்மேனாக இருந்தா, கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு அப்புறம் அவள் திரும்ப வந்து இங்கே ஜாயின் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அங்கே இருக்கிற ஆதித்யா, ரெபேக்கா மற்றும் சஜு அவளோட ஃப்ரெண்டாக வராங்க. அவங்களோட டேபிளில் உட்காந்து பேசும்பொழுது நீங்கள் ஏன் டிஸ்கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவள் சொல்கிறா, நான் காலேஜ் படிக்கும் பொழுது என் பின்னாடி ஒரு ஸ்டூடெண்ட் எனக்கு லவ் டார்ச்சர் பண்ணா. அப்போ என்னோடய அம்மா வந்து அப்பாவும் சந்தேகப்பட்டுட்டு என்னை டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறா. அப்போ அந்த கல்யாணம் என்னாச்சுன்னு கேட்கும் பொழுது சொல்கிறா, அதுவும் எனக்கு சக்ஸஸ் ஆகலை, அது டிஸ்கண்டினியூ ஆகிட்டுது அப்படின்னு. அதுக்கப்புறம் ரெண்டாவது முறையாக என்னோடய ஸ்டடீஸை முடிக்கணும்னு நான் சேர்ந்தப்போ ஃபைனல் இயர் வந்த சமயத்தில் எனக்கு கேன்சர் வந்துட்டுது. அதனால் நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன். நான் ரெக்கவர் ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் எப்படியாவது என்னோடய படிப்பு முடியணும்னு கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு அப்புறம் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. ஆதித்யாவுக்கும் ரெபேக்காவுக்கும் நடுவில் ஒரு காதல் இருக்குது. ஆதித்யா ஒரு நல்ல ஸ்டூடெண்ட். அவன் கூட அவனோட கசனும் படிக்கிறா. அவன் அவனோட அத்தை மகள். அந்த கசனை தினைக்கும் பிக்கப் பண்ணுறதும் ட்ராப் பண்ணுறதும் அவனோட வேலை. ஏன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் தான் அவங்க கொடுத்துன்னு இருக்காங்க. மாலினிக்கும் அப்பா இல்லை. ஆமாங்க, ஆதித்யாவுக்கும் அப்பா இல்லை. அவனோட அக்காவும் கணவரோட வாழாமல் வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க அக்கா கணவர் பேர் வந்து புஷ்கர். இவங்க கேன்டீனில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அங்கே ஹரியும் எபினும் வராங்க. ஹரி அந்த காலேஜில் ஒரு டாமினன்ட் ஃபிகர். எபின் அவனோட ஃப்ரெண்டு. எபினோட அப்பா ஈஸ்வர் நந்தினி கூட படித்த அவளோட கிளாஸ்மேட்டு. நந்தினிக்கு எபினை நல்லா தெரியும். இங்கே ஆதித்யாவுக்கும் எபினுக்கும் நடுவில் எப்பொழுதும் ஒரு பகை இருக்கிற மாதிரி எபின் உணர்றான். ஏன்னா எபினோட ஒருத்தலை காதல் ரெபேக்கா கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காலேஜ் கிரிக்கெட் டீமுக்கு செலக்ட் பண்ணும் பொழுது அங்கே எல்லாரும் ஆதித்யா தான் அதுக்கு கேப்டனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக எபின்க்கு எதிராக அவனுக்கு ஓட்டு போடுறாங்க. அதுவும் அவனுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது. இதுக்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறவர் கெஸ்ட் லெக்சரராக வர ப்ரொஃபஸர் பால். அவங்க காலேஜ் தொடங்கிட்டு கொஞ்ச நாள் ஆனதுனால அங்கே பிரசிடெண்ட் எலெக்ஷன் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜில் சர்க்குலர் வருது. ஹரி எபினை நிறுத்துறான். ஏன்னா அவன் ஒரு பெரிய லாயரோட பையன் அப்படிங்கிறதுனால. ஆனால் நந்தினி ஆதித்யாவை அவனுக்கு எதிராக நிற்க வைக்கிறா. ஏன்னா எபினுக்கும் ஹரிக்கும் ட்ரக் அடிக்ஷன் பழக்கம் இருக்குது. அதை ஒரு நாள் காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட் பார்த்துடுறாங்க.
காலேஜ் எலெக்ஷன் வேலையிலேயே ஆதித்யா ரொம்ப மூழ்கி போயிடுறான். மாலினி தனியாக வீட்டுக்கு போகிறா. அந்த நேரம் பின்னாடி வேனில் வர எபினும் அரியும் அவளை கூப்பிடுறாங்க, வா நம்ம போகலாம் அப்படின்னு. அப்போது அவள் வரமாட்டேன்னு சொல்கிறா. அப்போ எபின்னு சொல்கிறான், ஆதித்யா தான் எனக்கு எனிமி, நீ இல்லை, வா நம்ம ஃப்ரெண்டு தான் அப்படின்னு அழைச்சிட்டு போகிறான். இந்த சூழ்நிலையில் எலெக்ஷனும் நல்லபடியாக நடந்து முடியுது. அதில் ஆதித்யா வின் பண்ணிடுறான். அவன் அந்த சந்தோஷத்தோட வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வரான். அங்கே மாலினியோட அம்மா ஆதித்யாவை கேட்குறாங்க, எங்கே மாலினின்னு. அப்போது அவன் திரும்ப கேட்குறான், அவன் இன்னும் வரலையான்னு. அவங்க அம்மா ஆத்திரத்தோட சொல்கிறாங்க, உன்னை கூட தானே இருப்பான்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் உடனே அந்த இடத்துலேருந்து திரும்பி வேகமாக அவளை தேட போகிறான். வழியில் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ஹரியை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறான். அதோட அந்த காட்சி முடியுது. அதுக்கு மறுநாள் வந்து பிரசிடென்ட் பதவி இருக்கிற விழா. காலேஜ் பூரா ஆதித்யாவை தேடுறாங்க. ஆதித்யா வரலை. எல்லாரும் நந்தினியை திட்டுறாங்க. அப்போ அந்த நேரம் காலேஜில் இருக்க பியூன் ஓடியாந்து அங்கே பிரின்சிபல் கிட்ட சொல்கிறாரு, ஆதித்யாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஏன்னா மாலினியை இவன் கடத்திட்டு போய் அப்யூஸை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஷாக் ஆகுறாங்க. ஆனால் நந்தினி மட்டும் அதை நம்பலை. ஒரு லாயரை அழைச்சிட்டு போய் பெயில் அவனை எடுக்க போகும்போது அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர் அவளை பார்த்து சிரிக்கிறாரு. போக்சோ சட்டத்தில் அரெஸ்ட் பண்ண ஒருத்தரை பெயிலில் எடுக்க முடியாதுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாரு. அதோடு விடாமல், அதனால தான் நீ இத்தனை தடவை இங்கே டிஸ்கண்டினியூ பண்ணி பண்ணி லா படிக்கிறியா அப்படின்னு வேற கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு. இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வருது. ஈஸ்வர், அதாவது எபினோட அப்பா, ஆதித்யாவுக்காக வாதாடுறாரு. ஆதித்யாவுக்கு பெயில் கொடுக்கணும், அவனுடைய வயசையும் படிப்பையும் அவன் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டுங்கிறதுனால கன்சிடர் பண்ணி பெயில் கேட்குறாரு. ஆனால் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அதை கொடுத்தாக்கா அவன் அதற்கான சாட்சியத்தெல்லாம் அழிச்சிடுவான் அப்படின்னு அவங்க மறுக்கிறாங்க. இருந்தாலும் வாதாடி அவனுக்காக பெயில் வாங்குறாங்க. அப்போது ஜட்ஜு என்ன சொல்கிறாரு, நீங்கள் விக்டிம் பக்கம் என்னென்ன சாட்சிகளை வந்து வாங்க முடியுமோ அதையெல்லாம் நீங்கள் செய்யுங்க. அவர் எக்ஸாம் முடிஞ்ச உடனே திரும்பியும் அவரை கோர்ட்டு கஸ்டடியில் கொண்டு வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேஸை தள்ளி போடுறாங்க. ஆதித்யா வீட்டுக்கு போகாமல் ஹாஸ்டலில் போய் தங்கிடுறான். ஏன்னா அவனால் யார்கிட்டயும் முகம் காட்ட முடியல. வெளியிலே போகாமல் இருக்கிற ஆதித்யாவை கெஸ்ட் லெக்சரராக வர ப்ரொஃபஸர் பால் என்கரேஜ் பண்ணி, நீ இன்னும் ஜட்ஜ்மெண்ட் வாங்கலை, அதனால தைரியமாக எல்லாத்துலேயும் சந்தோஷமாக ஈடுபடு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட காலேஜ் டே நடக்குது. அவங்க பாட்டு பாடிட்டுருக்காங்க. கூட நந்தினியும் அவங்களோட சேர்ந்து பாடிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் எங்கேருந்தோ ஒரு கன் ஷாட் நந்தினியை ஷூட் பண்ணிடுறாங்க. நந்தினி அங்கேயே மயக்கம் அடிபட்டு விழுந்துடுறாங்க. அவங்கள எமர்ஜென்சிக்காக ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. இவங்கள பற்றின கேஸ் விசாரிக்குது போலீஸ், யார் சுட்டிருப்பா அப்படின்னு. முதல்ல அந்த காலேஜில் இருக்கிற வீரேந்திரன் அப்படின்ற ப்ரொஃபஸரை கூப்பிட்டு கேட்குறாங்க. ஏன்னா இந்த வீரேந்திரன் வந்து நந்தினியோட பழைய கிளாஸ்மேட், இப்போ நந்தினிக்கு ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க. அவரை கேட்கும்போது அவர் சொல்கிறார், நந்தினி காலேஜ் படித்த காலத்தில் நான் அவளை காதலிச்சு அவளுக்கு டார்ச்சர் கொடுத்தது உண்மைதான். அவளால் நான் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கேன். அந்த கோவம் எனக்கு அவள் மேலே இருக்குது. ஆனால் அவளை சுட்டு கொலை பண்ணுற அளவுக்கு எனக்கு எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அந்த இடத்துல ஆதித்யாவோட அக்காவின் கணவர் அவரையும் கூட்டு விசாரிக்கிறாங்க புஷ்கரை. ஏன்னா இவரோட வேலை வந்து இந்த டம்மி துப்பாக்கியெல்லாம் சினிமாவுக்கு விநியோகம் பண்ணுறது. ஒரு முறை அவர் அதை வச்சு காலேஜில் அவங்க அக்காக்காக ஆதித்யா கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்கார். அப்போ அவரையும் விசாரிக்கும் போது அவர் சொல்கிறார், நான் டம்மி தான் வச்சுருக்கேன், இதுக்கெல்லாம் நான் பொறுப்பில்லை அப்படின்னு சொல்லி அவரும் போயிடுறாரு. ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சியில் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி நார்மலான நந்தினி ப்ரொஃபஸர் பால் வீட்டில் எல்லாருமே ஒன்றா இருக்கிறாங்க. ஏன்னா ஃபைனல் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்காக எல்லாரும் ரெடியாகிறாங்க. அப்போது மூட் கோர்ட் அப்படின்னு ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்குது. மூட் கோர்ட் அப்படின்னா ஒரு கோர்ட்டு செட்டப் இருக்கும். எப்படி நம்ம ப்ராக்டிக்கல் எக்ஸாம் மற்ற சப்ஜெக்ட்டுக்கு செய்கிறோமோ அந்த மாதிரி இங்கே ப்ரெசென்ட் பண்ணணும். அப்போது அங்கே வர நந்தினி நிற்க முடியாமல் கஷ்டப்படுறா. ப்ரொஃபஸர் வீரேந்திரன் அப்புறம் ஒரு லேடி இருக்கிறாங்க.
இந்த மூட் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் பேனலில் அந்த லேடி சொல்கிறாங்க, நீங்கள் உட்காந்தே
ப்ரொஃபஸர் பால் இருக்கிறாரு. ப்ரொஃபஸர் உங்களோட ப்ரெசன்டேஷனை கொடுக்கலான்னு. ஆனால் அந்த வீரேந்திரன் வந்து விட மாட்டுறாரு. அவர் ரொம்ப கோவமாக என்ன சொல்கிறாரு, நோனோ இது வந்து கோர்ட்டோட டெக்கோரமை கெடுத்துரும், நீங்கள் நின்றுக்கிட்டு பேசணும் அப்படின்னு. அவளால் நிற்க முடியல. இருந்தாலும் அவள் ட்ரை பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கா. பாதி ப்ரெசன்டேஷனில் அவளுக்கு கால் வலி தாங்க முடியாமல் விழுந்துடுறா. இதான் சாக்குன்னு சொல்லிட்டு வீரேந்திரன் இல்லை இல்லை இதோட முடிச்சிடணும், அடுத்த கேண்டிடேட்டை கொடுங்க, இவங்களோட இது ப்ரெசன்டேஷன் கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னு. ஆனால் மற்ற ரெண்டு பேரும் ப்ரொஃபஸர் பாலும் இவங்களும் இல்லை she can continue அப்படின்னு சொல்லி இவளுக்கு சப்போர்ட் பண்ணி அவளை அந்த ப்ரெசன்டேஷன் பண்ண வச்சு அவளை அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ண வச்சிடுறாங்க. இப்போது இன்டர் காலேஜ்க்கான கிரிக்கெட் மேட்ச் நடக்குது. இப்போ ஆதித்யா, ஹரி, எபின் இருக்க டீமு நேஷ்னல் காலேஜோட போய் மோதுறாங்க. அங்கே ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் எபின் ஆதித்யா திரும்ப உன் டீமுக்கு வந்த கோபத்தில் டக் அவுட் ஆகி போயிடுறான். அப்போது அந்த இடத்த ஜெயிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு ஆதித்யா கையில் வருது. ஆனால் எதிர்க்க ஹரி நிற்கிறான். அவன் வந்து ரன் போகும்போது கோஆர்டினேட் பண்ண மாட்டேங்கிறான் செகண்ட் ரன் வர்றதுக்கு. அது மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மட்டும் ஒரு சுச்சுவேஷனில் ஹரி வந்து செகண்ட் ரன் வரணும். ஆனால் இவன் நினச்சிக்கிறான், ஆதித்யா அவன் செகண்ட் ரன் வரமாட்டான் அப்படின்னு நினச்சிக்கிறான். அந்த நேரத்தில் ரன் அவுட் ஆகுற சுச்சுவேஷனில் ஆதித்யா ரிஸ்க் எடுத்து ஹரியை வந்து சேவ் பண்ணுறான். ஸோ அந்த மாதிரி பண்ணி அவங்க டீம் வின் பண்ணிடுறாங்க இவங்க காலேஜு. அப்போ தான் ஹரிக்கு வந்து ஆதித்யாவோட மனசு புரியுது. அவன் ரொம்ப யதார்த்தமாக இருக்கா, நாம் தான் அவன் மேலே கோவப்படுறோன்னு. அதுக்கப்புறம் தானும் ஆதித்யா மாதிரி அம்மா, குடும்பம், ஃப்ரெண்ட்ஸுன்னு வாழணும்னு ஆசைப்பட்டு அவன் மனசு மாதிரி ரொம்ப சாஃப்டாக ஆயிடுறான்.
இதெல்லாம் முடிஞ்சு எக்ஸாமினேஷன் முடியுது. எல்லாரும் எழுதி முடிச்சிடுறாங்க. திருப்பியும் ஆதித்யாவுக்கு கோர்ட்டு கேஸ் வருது. அப்போ வந்து லாயர் சொல்கிறார் ஈஸ்வர், இந்த மாதிரி வந்த ப்ரூஃபில் எவிடன்ஸில் எதுலேயுமே ஆதித்யா மாலினியை அபியூஸ் பண்ண மாதிரி எந்த விதமான எவிடன்ஸும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், நான் இதுக்கு தான் சொன்னேன் இவனை வெளியில் விட்டாக்கா எவிடன்ஸை அவன் அழிச்சிடுவான் அப்படின்னு. அவர் சொல்கிறார், இல்லை நீங்கள் வேணால் டாக்டர்ஸை மற்றவங்க எல்லாருமே கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சுச்சுவேஷன் கிரிட்டிக்கலாக போனோன்னே ஈஸ்வர் அப்செட் ஆகிடுறாரு. அவர் சொல்கிறாரு, நான் நினைக்கிறேன் இதில் என்னால் வாதாடி ஜெயிக்க முடியாதுன்னு. அப்போது எக்ஸாம் முடித்து பாஸ் பண்ணியிருந்த நந்தினி ஈஸ்வர் கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, இல்லை நான் இந்த கேஸை கையில் எடுக்கிறேன் அப்படின்னு. அன்றைக்கி நைட்டு ரெபேக்காவும் ஆதித்யாவும் தனியாக மீட் பண்ணும்போது ஆதித்யா மனசு விட்டு போயிடுறான். எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் இதுலேருந்து வெளியில் வருவேன்னு, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ ரெபேக்கா கேட்குறா, ஏன் என்ன நடக்கும்னு. போக்சோ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பெயிலோ எந்த விதமான நிரூபணமும் பண்ண முடியாது. இதில் ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னு சொன்னால், இந்த விக்டிம், அதாவது பாதிக்கப்பட்டவங்க, அவங்க சொன்ன வாக்கு மூலம் பொய் அப்படின்னு நிரூபிக்கணும். அப்படி நிரூபித்தா மட்டும்தான் இதுலேருந்து வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்கிறான். அப்போது அடுத்த நாள் என்கொயரியில் மாலினியை கூப்பிட்டு கோர்ட்டில் விசாரிக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க. ஆனால் மாலினி செம்ம போதையில் இருக்கா. அவள் ட்ரக்ஸு சாப்பிட்ருக்கான்றது அந்த கோர்ட்டில் எல்லாருக்கும் தெரியுது. அப்போ அவளோட விட்னஸ் எப்படி எடுக்கிறதுன்னு யோசனையோட எல்லாரும் குழப்பமாகறாங்க. அப்போ நந்தினி சொல்கிறா, மற்ற விட்னஸை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஆதித்யாவோட அக்கா வீட்டுக்காரு புஷ்கர் இருக்காருல்ல, அவரை கூப்பிட்டு கேட்குறா, இந்த கோர்ட்டு கேஸு இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ ஆதித்யாவை பார்த்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆதித்யாவை நான் வந்து அன்னைக்கு மாலினியை திரும்ப அழைச்சிட்டு வரும்போது நான் போய் பார்த்தேன். அப்போ என்ன பண்ணியிருக்கார் புஷ்கர் வந்து ஆதித்யாவை போய் அடிச்சிருக்கார், இவர் தான் அவளை தப்பாக கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் குறுக்கு விசாரணை பண்ணி பண்ணி கேட்கும் போது தான் தெரியுது, ஆதித்யாக்கு எதிரியாக இருந்த காலத்தில் ஹரி, எபின் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து புஷ்கர் கிட்ட மாலினியை எப்படியாவது இவன் மேலே கேஸ் போட சொல்லு, அப்போ தான் அவளுக்கு ட்ரக்கு கொடுப்போம் அப்படின்னு அவளை பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அதனால தான் மாலினி இவன் தான் தன்னை கெடுத்துட்டான், தன்னை அடித்தான்னு தான் அவன் சொன்ன, அப்பயும் அவள் கெடுத்தான்னு சொல்லலை அப்படின்னு கேஸ் கொடுத்தா, என்ன வர சொன்ன அவள் கேஸ் கொடுத்தா ட்ரக்குக்காக அப்படின்னு சொல்லி அவர் அங்கே இடத்துல சொல்கிறார். அப்போது கோர்ட்டே ஷாக் ஆயிடுறாங்க.
இதுக்கப்புறம் மாலினி என்ன பண்ணுறா, தனக்கு ட்ரக்கு கிடைக்கல, தனக்கு இருந்த கான்டாக்ட் எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவள் அங்கே இங்கே தேடி திரிஞ்சு அந்த ட்ரக்கு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் பிளேஸ் இருக்குது, அந்த இடத்துக்கு போகிறா. அப்போ தான் ஆதித்யா வந்து சொல்கிறான், நான் வந்து அவளை போய் எனக்கு தெரியும் அவங்க இந்த இடத்துல உட்காந்து ட்ரக்கு சாப்பிடுவாங்கன்னு, நான் அங்கே போய் மாலினியை தேடி அங்கேருந்து தான் மீட்டுட்டு வந்தேன்னு அவன் சொல்கிறான். ஆனால் அவங்க அம்மா எதையுமே அன்னைக்கு காதில் வாங்கிக்கல. இப்போது அந்த இடத்துக்கு ட்ரக்கு தேடி போன மாலினி திரும்பி வரலை, அவள் இறந்து போயிடுறா, ஓவர் டோஸ் ஆயிடுது. அப்போ அவங்க அம்மா மன்னிப்பு கேட்டு ஆதித்யா கிட்ட அழுகுறாங்க. இப்போ ஆதித்யாவோட கேஸ் நல்லபடியாக முடிஞ்சிடுது. ஏன்னா விக்டிமை பொறுத்த வரைக்கும் அவங்களும் இல்லை, அவங்க சொன்ன வாக்கு மூலமும் உண்மை இல்லை அப்படின்னு நிரூபிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் யார் நந்தினியை சுட்டதுன்னு யாருக்கும் தெரியல. அதுக்கான விசாரணையும் அவங்களால தொடர முடியல. அந்த சமயத்தில் ரோட்டில் ஒரு பைத்தியக்காரனை போலீஸ் பிடிக்குது. பார்த்தா விசாரிக்கும் பொழுது அவன் பைத்தியக்காரன் மாதிரி நடிச்சுக்கிட்டு காட்டு பக்கம் உண்மையான துப்பாக்கிகளை விலைக்கு விற்கிறான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அவனை வச்சு இங்கே யாருக்காவது இந்த ஏரியாவில் துப்பாக்கி, உண்மையான துப்பாக்கி வித்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ அவன் சொல்லுவான், எனக்கு தெரியாது, யார் யாரோ வந்து வாங்கிட்டு போகிறாங்கன்னு. அது எப்படி உனக்கு தெரியாதுன்னு கேட்கும்போது அவன் சொல்லுவான், நான் என்ன ஆதார் கார்டு வாங்கிட்டா இதெல்லாம் விற்கிறேன் அப்படின்னு ஒரு திமிரா பேசுவான். அப்போ ஆளை பார்த்தா அடையாளம் காட்டுவியானா காட்டுவேன், சரி வா அப்படின்னு கூப்பிட்டு வராங்க. இங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு, அதாவது ரெயூனியன் ஃபங்க்ஷன். பழைய ஸ்டூடெண்ட்ஸு புது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நந்தினியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அங்கே செலிப்ரேஷன் நடந்துகிட்ருக்கோம். அப்போது ஸ்டேஜில் போய் ஈஸ்வர் அவளை வாழ்த்தி பேசுவார். பேசும்போது அங்கே அவரோட ஜட்ஜாக இருக்க இன்னொரு ஃப்ரெண்டும் பேசிட்டு இருப்பார். அவர் சொல்லுவார், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சோம், ஆனால் எங்கள் நந்தினிக்கு யார் எதிரி, அவளை யார் சுட்டதுன்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு பேசிகிட்டு இருப்பார். அந்த நேரம் இந்த துப்பாக்கியை விற்றவன் உள்ளே வந்து ஒவ்வொருத்தராக தேடி அடையாளம் காட்டுறதுக்காக போவான். இவர் வீரேந்திரன் எல்லாம் ஓடி போய் ஒளிவாங்க அவனை பார்த்து. ஏன்னா அவங்க அவன்கிட்ட அங்கே சாராயம் வாங்குறதுக்காக அவன்கிட்ட பேசியிருப்பாங்க. ஆனால் நமக்கு அவங்க தான் துப்பாக்கி வாங்கியிருப்பாங்களோன்னு சந்தேகம் வரும். இவன் காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் மூஞ்சா பார்த்துக்கிட்டே இந்த திருடன் வந்துட்டுருப்பான். ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி எபின் ஸ்டேஜில் போய் சொல்லுவான், நந்தினியை சுட்டது நான் தான் அப்படின்னு. அப்போ மேடையில் இருக்க ஈஸ்வர் ஷாக் ஆவார். அப்போ அவன் சொல்லுவான், எனக்கு ஆதித்யாவை பிடிக்காது, ஆதித்யாவை குறி வச்சு தான் நான் சுட்டேன், ஆனால் அதில் நந்தினி வந்து மாட்டிக்கிட்டாங்க, I am sorry aunty அப்படின்னு அங்கே வந்து சாரி கேட்குறான். அப்புறம் தான் ஈஸ்வரும் ஈஸ்வரோட அம்மாவும் ரொம்ப ரெக்ரெட் பண்ணுவாங்க, குழந்தைய நம்ம ஒழுங்காக வளர்க்கலைன்னா பிள்ளைங்க இந்த அளவுக்கு கொலை முயற்சி வரைக்கும் போவாங்க அப்படின்னு அவங்க திருந்துறாங்க. இந்த கதையில் வாய்மையே வெல்லும் அப்படின்னு சொல்லி அந்த காட்சியோட இந்த படம் இனிதே முடிவடைகிறது.
இந்த திரைப்படத்தின் பெயர் அனந்தபுரம் டைரிஸ். நீங்களும் சான்ஸ் கிடைச்சா பாருங்கள்.